தானே அப்படின்னு தான் எல்லாரும் கேட்கிறார்கள். இதற்கு முன்னாடி இதே குரு பகவான் எங்களுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நாங்களாகவே போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், ஒரு வம்புல மாட்டிக்கிட்டோம், ஒரு கடனில் மாட்டிக்கிட்டோம். ஒரு 2 பேருக்கு கடனை வாங்கி கொடுத்து அந்த கடனையும் இப்பொழுது நாங்கள் தான் அடைத்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து இன்னும் வெளிவரவில்லையே. இது நேரத்தில் குரு பகவான் 8ஆம் இடத்தில் வந்து அமர்கிறாரே, இது குரு மறைவு தானே அப்படின்னு எல்லாம் நாம் யோசிக்கலாம். ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தனுராசிக்கு பிரச்சனை இந்த 7ஆம் இடத்து குருவா அல்லது 8ஆம் இடத்து குருவாங்கிறது கிடையாது. இந்த இடத்தில் ராசியாதிபதி உச்சம் அப்படிங்கிறது தான் இது சுபபலம். உச்ச கிரகத்துக்கு முதல்ல மறைவே கிடையாது. இப்போ நமக்கு இதனால என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னா, இப்போ ராசிக்கு குரு பார்வை போகிறதுங்கிறது ஒரு மைனஸா அப்படின்னு பார்த்தா, அதை விட ஒரு பெரிய ப்ளஸ், நம்மளுடைய பெரிய வில்லன், நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நபர் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சாட்டர்ன்.